ஹாய் வணக்கம். இட்லி வந்து ஒரு சிலர் வந்து இட்லிக்கு ஊறப்படும் போது நிறைய உளுந்து சேர்த்துருவாங்க. அப்போ இட்லி சரியாக வராதுங்க. அது அமிந்திரும். இட்லி ஊற்றினாலுமே நம்மளுக்கு புசு புசுன்னு கிடைக்காது இட்லி. அதுக்கு ஒரு சின்ன சின்ன டிப்ஸ் சொல்கிறேன், கேட்டுக்கோங்க. நம்ம வந்து அரிசி வந்து சம பச்சரிசியும் புழுங்கல் அரிசியும் ஒரு ஒரு டம்ளர் ஊற போட்டுக்கிட்டு அரைச்சி அதில் மிக்ஸ் பண்ணிவிட்டு, கூட வீட்டில் வடித்த சாதம் இருந்தால் மிச்சம் இருந்தால் அதையும் சேர்த்து அரைச்சி இதில் மிக்ஸ் பண்ணிவிடுங்க. சூப்பராக இட்லி பஞ்சு திரும்பி ஊற்றி பாருங்கள். பஞ்சு மாதிரி இட்லி நமக்கு சாஃப்டாக கிடைக்கும். இட்லி வந்து புசு புசுனே இருக்கும். இன்றைக்கி வந்து அளவு வந்து வெறும் புழுங்கல் அரிசி தான் எடுத்திருக்கேன். நான் பச்சரிசி சேர்க்கல. ஆறு டம்ளர் புழுங்கல் அரிசி, ஒரு அரை டம்ளர் உளுத்தம்பருப்பு, ரெண்டு ஸ்பூன் வெந்தயங்க. அவ்வளோதாங்க. இது கழுவி ஊற வச்சுருக்கேன். உளுத்தம்பருப்பு அரைச்சி காட்டுறேன் பாருங்கள். நல்லா பஞ்சு மாதிரி புசு புசு இந்த மாதிரி வரணுங்க உளுத்தம்பருப்பு. அப்போ தாங்க இட்லியும் நம்மளுக்கு நல்லா கிடைக்கும். இப்போ இட்லியும் ஊற்றி காட்டுறேன் பாருங்கள். இட்லி ஊற்றியாச்சு. இதோட இட்லி வெந்து வெந்த பிறகு காட்டுறேன் பாருங்கள். நல்லா புசு புசுன்னு நம்மளுக்கு இட்லி கிடச்சிருக்கு. இது வந்து இப்போது இன்றைக்கி சாப்பிட இன்றைக்கி வந்து தேங்காய் சட்னி தாங்க. தேங்காய் சட்னி ரெடி ஆகிடுச்சு. இட்லி பஞ்சு மாதிரி இட்லிக்கு தேங்காய் சட்னி ரெடி. நீங்களும் இந்த மாதிரி ரேஷன் அரிசி இட்லி சாஃப்டாக செஞ்சு பாருங்கள், நல்லாவே இருக்கும். என்னோடய வீடியோ பிடிச்சிருந்தா நீங்கள் லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், subscribe பண்ண மறக்காதீங்க. Thank you.